பூமி சூரியனை சுற்றி வரல அப்படின்னு சில விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? அண்மை காலம் வர பூமி சூரியனை சுற்றி வரதாக தான் சொல்லப்பட்டுருக்கு. சாதாரணமாக பார்க்கும்போது பூமி சூரியனை சுற்றி வர்றது மாதிரி தான் இருக்கும். அதுதான் உண்மையும் கூட. பூமி சூரியனை சுற்றி சுழண்டு வருது. ஆனால் சில விஞ்ஞானிகளோட கணக்கு இதில் வேறு மாதிரி இருக்குது. பூமிக்கு ஒரு பெரி மையம் அப்படின்னு ஒரு பெரி சென்டர் அப்படின்னு ஒரு இது இருக்கிறதா அவங்க கோட்பாட்டில் சொல்கிறாங்க. அந்த பெரி மையம் இப்போ சூரியன் வரம்பில் இல்லை, அதனால் பூமி சூரியனை சுற்றி வரல அப்படின்னு ஒரு கூற்றை முன்வைக்கிறாங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில என்ன நடந்தது? நமது சூரிய குடும்பத்தில் சூரியன் தான் மிகப்பெரிய வான உடலாகும். இது வியாழனை விட 1048 மடங்கு பெருசாக இருக்குது. மேலும் சூரியன் வந்து அதே அப்படி இல்லைன்னா கீழ்மட்டத்தில் பூமி மேலே புவியீர்ப்பு விசையை செலுத்துது. கெப்லரோட கிரக கோட்பாடு படி இரண்டு வான உடல்களில் எது சுற்றி செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எதை பொறுத்தது அப்படின்னா வெகுஜனத்தை பொறுத்தது. மேலும் அது அவற்றுக்கிடையே உள்ள டிஸ்டன்ஸ் தூரத்தை பொறுத்தும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிறிய நட்சத்திரம் ஒரு பெரிய நட்சத்திரத்தை சுற்றி வரதா வச்சுக்கலாம். இரண்டு நட்சத்திரத்துக்கும் இடையில ஒரு பெரி சென்டர் இருக்குது. அந்த பெரி மையத்தோட அடிப்படையில் தான் பெரிய நட்சத்திரத்தோட எல்லைக்குள்ளே சிறிய நட்சத்திரம் சுற்றுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிலத்தின் விஷயத்தில் இது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனோட புவியீர்ப்பு மையத்தில் பூமி இல்லை அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. மாறாக பூமி வியாழன் மற்றும் சனியோட ஈர்ப்பு விசையின் பெரிமையத்தில் இருக்குது, சுழலுது அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனோட பெரிமையத்துக்குள்ளே பூமி ரொம்பவே அரிதான நேரத்தில் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பூமி இப்போ சுழண்டுட்டு இருக்க பெரிமையத்தில் சூரியன் கட்டுப்பாட்டில் இல்லை, அது சூரியனோட எல்லைக்கு வெளியே இருக்குது அப்படின்னு சில விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இப்போ பூமி சூரியனோட கட்டுப்பாட்டில் இல்லை, அது பிரபஞ்சத்தோட வேற ஒரு புள்ளியில் சுழண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு முக்கிய காரணம் என்னென்னா வியாழன் கிரகம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. வியாழனோட புவியீர்ப்பு விசை பூமியில் நன்றாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சூரியனோட ஆற்றல் அரிதாகவே பூமியில் தங்கியிருக்கு அப்படின்னு கருதப்படுது. அப்போது சந்திரன் பூமியை சுற்றி வரலையா? இப்போதைக்கு இது உண்மைதான். பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள பெரி சென்டர் வந்து பூமியிலேருந்து 5000 கிலோமீட்டர் ஆகும். சந்திரன் இந்த பெரிமயத்துக்குள்ளே சுற்றி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக சந்திரன் பூமியை விட்டு படிப்படியாக நகருதுங்கிறது தெரியுது. அதாவது எதிர்காலத்தில் பூமியோட புவியீர்ப்பு விசையை விட்டு சந்திரன் வெளியேறும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க விஞ்ஞானிகள்.